ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். நம்ம கூட டாக்டர் பத்மபிரியா இருக்காங்க, டாக்டர் விஜயா இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் நண்பர்களே. இன்னைக்கு வந்து திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் கொலை. திருமாவளவன் என்ன சொல்றாரு ஆம்ஸ்ட்ராங் கொலையை பத்தி? தகிடு தித்தம். அதாவது இந்த தலித் பாலிடிக்ஸ் எப்படிலாம் அவங்க விளையாடுறாங்க, தலித் பாலிடிக்ஸும் விளையாடணும், திராவிட கழகத்தை ரொம்ப எதிர்த்துக்காமலும் இருக்கணும். அது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்வர் ஸ்டாலினிடம் மரியாதையுடன் வேண்டுகிறார் திருமாவளவன். அது எப்படி அது அப்படி இது பார்ப்போம். ஆனா நம்ம வந்து இன்னைக்கு டாக்டர் பத்மபிரியா இவங்களுக்கெல்லாம் பேச போறோம். டாக்டர் விஜயா அவர்களும் கூலிப்படை கேலிக்கூத்து அரசியல் எப்படி இருக்கு அப்படின்னு. ஓகே, சோ எனிவே நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எவ்வளவு பீப்புள்கிட்ட முடியுமோ அவ்வளவு பீப்புள்கிட்ட ஷேர் பண்ணுங்க நண்பர்களே, கொண்டு போய் நிறைய பீப்புள்கிட்ட சேர்க்கறதுக்கு. ஓகே, நம்ம தவிர வீடியோவை இன்னும் நீங்க Tamil Uthayan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் பட்டன் பிரஸ் பண்ணி நம்ம கூட இணைந்திருங்க. நம்ம நிறைய நல்ல காரியங்கள் பண்றோம். சமஸ்கிருதம் டீச் பண்றது, கௌதானம் கொடுப்பது, பசுதானம் கொடுப்பது, கொடுப்பதை வாங்கி கொள்வது, இது ஒரு பெரிய விஷயம். என்னன்னு தெரியும்னா நம்ம வீடியோ பாருங்க. ஓகே, இல்லாட்டி நம்ம வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க, நம்ம சொல்லுவோம் என்னன்னு. ஓகே, சோ இந்த தவிர தினசரி நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜும் வருது, பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு. நீங்க வேணும்னாக்கா +1 647 964 4790 என்ற நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சு நீங்க தொடர்பு கொண்டு உங்களை நீங்களும் பெறலாம். அதை எந்த ஊரு என்ன லாங்குவேஜ்ல வேணும்னு சொன்னா கிடைச்சிரும். ஓகே, சோ நம்ம இப்ப அதை தவிர நம்மளை சப்போர்ட் பண்றதுக்கு ரெண்டு வழிகள். ஒன்னு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ரெண்டாவது வந்து தானம் கொடுங்கள். Give donation because we need help to keep going further, right? அதனால தயவு செஞ்சு கொடுங்க. ஓகே, ஸோ இப்ப திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் கொலை தகிடு தித்தம். ஓகே, டாக்டர் விஜய் ரொம்ப கஷ்டமான வேலை அவருக்கு. அதாவது தலித்து அப்படியே அந்த போராளிங்கிற அந்த மீசையை முறுக்கிட்டு நிக்கணும். அதே சமயம் வந்து ரொம்ப பேசினா ஸ்டாலின் உதைச்சிருவாரு, இல்லாட்டி அவர் பேசாம இருந்தா கூட அவர் புள்ள உதைச்சிருவாரு.
ம்.
அதையும் பாத்துக்கணும். எப்படி நீங்க இதை பாக்குறீங்க?
ம்.
ரொம்ப பேலன்சிங் கஷ்டமான வேலை திருமாவளவன் வேலை. இதுல இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இது அடுத்த ரவுண்ட்ல வரும். ஓகே, இதை நீங்க கவர் பண்ணுங்க.
ம்.
ஓகே,
சரி, இப்போ வந்து அதாவது மக்கள் உரிமைக்காக அப்படின்னு போராடுறவங்களாம் ஒரு சில கட்சியோட இணைந்து அந்த கொள்கைக்கு தான் வாக்கு வங்கிக்காக தான் அவங்க வேலை செய்யறாங்க அப்படிங்கிறது வந்து நல்லா தெரிய வருது. அதுவும் மக்கள் வந்து அது உணர்ந்தா கூட அந்த கடைசி நிமிஷம் மக்களுக்கு கொடுக்கிற அந்த சின்ன லாபத்துக்காக மக்கள் போய் வாக்களிச்சுட்டு வராங்க. மக்கள் கிட்ட இன்னும் வந்து அந்த ஒரு விழிப்புணர்வு சரியா இல்லை.
யாருக்காக என்ன சொல்லப்படுது அப்படின்ட்டு. அதாவது ஒருத்தர் வந்து ஒரு பொய்ய 10 தடவை சொன்னாங்கன்னா அது அந்த பொய்ய வந்து உண்மைன்னு நம்புற ஜனங்க.
ம். ம்.
அதனால இந்த வாக்கரசியல் பண்ணிட்டு இருக்கவங்களாம் வந்து அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும், அவங்களோட கூட்டம் வந்து நல்லா அழகா ஆர்கனைஸ்டா இது இது நாம கட்டமைப்புல இதெல்லாம் நாம வந்து சொல்லணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். அதை வந்து அவங்க பிரச்சாரம் பண்றாங்க, மக்களும் அதை வந்து ஏத்துக்கிறாங்க. இப்ப வந்து உங்களை வந்து பயமுறுத்திட்டு, ஏங்க நீங்க வந்து ஒடுக்கப்பட்டவங்க, நீங்க வந்து உங்களை விரட்டி விட்டுருவாங்க, உங்களுக்கு பாதுகாப்பு நாதான் அப்படின்ட்டு ஒரு 100 தடவை நான் சொன்னேன்னா உங்க மனசுல அது வந்து பதியும். இதே இது இன்னொரு 100 பேர் வந்து உங்ககிட்ட இதே விஷயத்த சொல்றப்போ, ஐயோ என்னால எதுவும் செய்ய முடியாதா, நான் ஒடுக்கப்பட்டவளோ அப்படின்ட்டு நினைச்சிட்டு நான் யாரு எனக்கு பாதுகாப்பு தருவாங்கன்னு நினைப்பாங்களோ அவங்கள சார்ந்து நான் வந்து போற அளவுக்கு உள்ள சைக்காலஜி, அந்த சைக்கலாஜிக்கல் அட்டாக்குமாங்களே, அதுதான் நடந்துட்டு இருக்கு. இங்க வந்து நம்ம கேட்க வேண்டிய ஒரே ஒரு சின்ன கேள்வி, ஒரு பகுத்தறிவு கேள்வின்ட்டே வச்சுக்கோங்களேன். நீங்க சொன்னீங்க சனாதன இந்து தர்மத்துல ஜாதி வேற்றுமை இருக்கு, ஜாதி கொடுமை எல்லாம் இருந்தனால்தான் ஒரு சமுதாயம் ஒடுக்கப்பட்டுச்சுன்ட்டு. சரி, இப்போ 75 வருஷமா நம்மளுக்கு வந்து இந்த கான்ஸ்டிடியூஷன் 70 வருஷமா நம்ம கான்ஸ்டிடியூஷன் நடந்துட்டு இருக்கு. இப்போ எங்க உங்களுக்கு சனாதன இந்து தர்மம் வருது? கான்ஸ்டிடியூஷன் படி தானே நம்ம சட்டம் நடக்குது, மனு தர்ம சாஸ்திரம் படி நடக்கல. அப்போ இன்னைக்கும் வந்து ஜாதி கொடுமை நடக்குதுன்னு நீங்க சொன்னா அத நீங்க சனாதன இந்து தர்மத்து மேல எப்படி பழி போடுறது?
அவரு ஆம்ஸ்ட்ராங் வந்து ஹிந்து கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் வந்து ஹிந்து கிடையாது. ஆனாலும் அவர் தலித்துன்னு சொல்லுவாங்க.
அதுதான் இப்ப இங்க வந்து
அதுக்கு போராடுறவர் இவர் யாருன்னு யாருக்கும் தெரியாது. குல்லா போட்டுன்னு வருவார்.
யாருமே இப்ப வந்து இங்க வந்து நான் சொல்றது ஜாதி அரசியல் பொதுவா உள்ளதுக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் ஆம்ஸ்ட்ராங் மேட்டருக்கே வரல. பொதுவா வந்து நாம கேட்க வேண்டிய கேள்வி, இப்போ வந்து 75 இயர்ஸா நமக்கு இது கான்ஸ்டிடியூஷன் 1950ல இருந்து நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் வந்ததுல இருந்து கான்ஸ்டிடியூஷன் தான் நம்மளுக்கு சட்டம். இப்போ மனு தர்ம சாஸ்திரம் இல்லைல்ல. அப்புறம் எப்படி நீங்க வந்து இன்னைக்கும் ஹிந்து தர்மத்துலதான் இந்த ஜாதி வேற்றுமை நீங்க சொல்றீங்க? அப்படி ஏதோ கொடுமை இருந்துச்சுன்னா கோ டு கோர்ட், சட்டப்படி அணுகுங்கள்.
இல்ல, அதுக்காக தான் நான் சொன்னது. இவங்க வந்து 2 பேருமே ஹிந்துவான்னு டவுட். ஆனா இவங்க தான், இவர் வந்து புத்திஸ்ட். யாரு? கன்வெர்டட் புத்திஸ்ட் இவர். இவர் வந்து தகிடு தித்தம் பண்ணல. யாரு? திருமாவளவன் பண்ற மாதிரி தகிடு தித்தம் பண்ணல ஆம்ஸ்ட்ராங்.
ம் ம் ம்
ஆம்ஸ்ட்ராங் வந்து புத்திஸ்ட். அது ஒரு பெரிய நேத்திக்கு அதை பத்தி கவர் பண்ணணும். அதாவது அது ஒரு பெரிய இஷ்யூ. இவங்களுக்குள்ள என்னன்னாக்க, இவங்க வந்து கிறிஸ்டியன் ஆகல, புத்திஸ்டா இருக்காருங்கிறதே உங்களுக்கு பெரிய உறுத்தல்.
ம்
ஓகே, ஒரே ஒரு நிமிஷம் நான் டாக்டர் பத்மபிரியாட்ட போயிட்டு உங்கள்கிட்ட வரேன்.
ம் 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 எஸ்.
டாக்டர் பத்மபிரியா, இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க? திருமாவளவனுக்கு பாவம் ரொம்ப கஷ்டமான வேலை. தான் பாசும் கோச்சு கூடாது, அதே சமயத்துல அப்படியே ஒரு மீசையை முறுக்கிட்டு ஒரு அப்படியே உணர்ச்சி வசப்படுற மாதிரி பேசுற மாதிரியும் தெரியணும். மணிப்பூருக்கு போராட்டம் பண்ணவங்க எல்லாம் இப்ப யாரும் காணுமே.
நீங்க கரெக்டா சொன்னேன். மணிப்பூர்ல ஒரு பிரச்சனை நடந்ததுன்னு இங்கேருந்து குரல் கொடுக்கறாங்க, அங்க ஓடணும்னு சொல்றாங்க. இங்க வந்து சக ஒரு தலித்துக்கு நடந்த அநியாயத்தை கேட்கறதுக்கு திரு தொல் திருமாவளவன் என்னவோ தயங்கி தயங்கி பேசுறார். லபோ லபோ அவர் தான் தலித், தமிழ்நாட்டுல இருக்க தலித்களோட ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி லபோ லபோன்னு அடிச்சுப்பார். இப்ப ஏன் வந்து ஒரு ஆவேசமா அவர் பேசல? இதுக்கு பேக்ரவுண்ட் நம்ம பார்க்கணும். 2011ல திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து போட்டியிட்டார் எலெக்ஷன்ல against Mister M K Stalin, who is the current CM of Tamil Nadu. So அதனால இது வந்து இது வெளியில பாக்குற மாதிரி இருக்குமான்னு இல்ல.
அப்ப வந்து திருமாவளவன் வந்து யாரை எதிர் ஆதரிச்சாரு?
நிறைய இல்ல, தொல் திருமாவளவன் வந்து தான் தான் தலித் ரெப்ரசன்டேட்டிவா சொல்றார். இப்ப ஒரு சக தலித்துக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கு. ஆனா வந்து அவர் வந்து ஆவேசமா ஒரு தைரியமா பேசல. அவர் என்னவோ முதல்ல கண்ணீர் மாதிரி ஐயோ போயிட்டார், இவரை ஈடு திருப்பி நம்மளால கொண்டு வர முடியாது, நியாயம் கிடைக்கணும், ரொம்ப ஏதோ ஒரு பிச்சை கேட்கிற மாதிரி கேட்கிறார். இது வந்து ஆவேசமா ஒரு கேள்வி கேட்க வேண்டிய விஷயம்னா, நம்ம சக பிரதர் ஒரு நம்ம பிரதர் இருந்த மாதிரி அவருக்கு அந்த ஃபீலிங் இருந்து அவர் செய்யணும். ஆனா அதை பண்ணாத.
நீங்க சொல்ற வில்லங்கமான பேச்சா இருக்கு. அவர் அது மாதிரி சொல்லி அவர் புள்ள வந்து பலாரம் அரைஞ்சு விட்டாருன்னா, ஏன் பேசாம குடுக்கற பிரியாணி தின்னுட்டு உட்கார்ந்திருப்பியா அப்படின்னு.
அதான் நீங்க சொன்ன மாதிரி அவர் பேலன்ஸ் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கார். திரு தொல் திருமாவளவன் வந்து அவர் வந்து திமுக ஓட தானே சப்போர்ட்ல இருக்காங்க. சோ அதனால ரொம்ப எதிர்க்கவும் முடியல. அட் the same time இவர் தான் தமிழ்நாட்டுல இருக்கிற தலித்களோட இவர் தான் ரெப்ரசன்டேட்டிவா தன்னையே காமிச்சிக்கிறார். ஆனா அம்பேத்கர் ஐயாவோட கொள்கைகளை இவர் கடைபிடிச்சதோட திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அதிகமா கடைபிடிச்சிருக்கார். அவர் வந்து திரு அம்பேத்கர் அவர்கள் வந்து பௌத்த மதத்துல தான் சேர்ந்தார் கடைசியில பல லட்சக்கணக்கான ஜனங்களோட. அதே மாதிரி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து is a true representative of the Dalits of Tamil Nadu, not Mister Thol Thirumavalavan. அவர் வந்து நடிப்பு தான், அவர் உண்மையான representative of Dalits in Tamil Nadu கிடையாது. திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் வாழ்க்கையில அவர் கடைபிடிச்சு அவர் எல்லா குழந்தைகளுக்கு, தலித் குழந்தைகளுக்கெல்லாம் படிப்புக்கு எல்லாத்துக்கும் உதவி பண்ணி, அதே போல அவரை அம்பேத்கர் அவர் தான் வந்து ரோல் மாடலா வச்சு அவர் வாழ்க்கை மாதிரி எல்லாரும் நன்னா படிக்கணும், மேல வரணும், அவ்வளோத்தையும் நிறைய நல்லதும் பண்ணி அவர் பௌத்த மதத்தையும் அவர் எம்ப்ரேஸ் பண்ணார்.
கண்டிப்பா.
சோ உண்மையான அம்பேத்கரைட்டும் உண்மையான ஐடியாலஜி ஆஃப் அம்பேத்கரை ஃபாலோ பண்றது தமிழ்நாட்டுல பிஎஸ்பியோட இவர் தான், திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான். இவர் தொல் திருமாவளவன் வந்து வழவழா கொழ கொழா பேசுறார். லபோ லபோன்னு அடிச்சுக்கிறவர் இப்ப ஏன் லபோ லபோன்னு அடிச்சுக்கல? மணிப்பூர்ல ஏதாவது நடந்தா இங்கேன்னு ஓடணும்னு சொல்லுவாரு. அப்ப ஏன் இங்கே வந்து நம்மளோட ஜனங்களுக்கு இப்படி கஷ்டம் வரும்போது நல்லா தைரியமா பேச வேண்டாமா? ஏன் இப்படி பயந்து பேசுறார்?
கண்டிப்பா. கண்டிப்பா. டாக்டர் விஜயா, இப்ப கள்ளச்சாராயத்துல நிறைய பேர் செத்து போனாங்க. கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளக்குறிச்சியில, ரைட்? இப்ப அதுல எல்லாரும் ஆல்மோஸ்ட் 100% இந்துக்கள் இறந்து போனோம். ஓகே, அதுல எத்தனை பர்சன்டேஜ் தலித்துன்னு யாருமே பேசலையே, அதை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது பேசினா அப்புறம் சமூக நீதிக்கு மேல கேள்வி வந்துரும்ல.
ஏன் தலித்து சாகவே இல்லையா கள்ளக்குறிச்சியில? கள்ளச்சாராயம்
நிச்சயமா நிச்சயமா பாதிப்பு இருக்கதான் செஞ்சிருக்கும். அது வந்து வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. ஏன் இப்போ மேற்கு வங்காளத்தை பத்தி பேச மாட்டாங்க. 2021 மேற்கு வங்காளத்துல 3 லட்சம் இந்துக்கள் விரட்டி விடப்பட்டாங்க. அதுல முக்கால்வாசி பேர் தலித்துகள் தான். தலித்துகள் வீடு தான் எரிக்கப்பட்டுச்சு, அவங்க கொல்லப்பட்டாங்க, பெண்கள் மானபங்கம் பண்ணப்பட்டாங்க. அதெல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. இப்போ அந்த SC ST commission தான் அத கேஸ் எடுத்து நடத்திட்டு இருக்காங்க. அடுத்தது நீங்க மேவாட் ஹரியானாக்கு போனீங்கன்னா அங்க அந்த பார்டர் ஏரியால இந்த பட்டியலினத்து சமுதாயத்தோட மக்கள் தான் அங்க அதிகம். அவங்க தான் அந்த பார்டர் ஏரியால இருந்து பாகிஸ்தானுக்கு தூக்கிட்டு போகப்பட்டு அந்த பெண்களை வந்து மதம் மாத்துறாங்க. இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்க. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க.
பட் அதை விட
நான் சொல்றத மேவாட், மேவாட் MEWAT, ஹரியானால இருக்க மேவாட், மேவாட் மினி பாகிஸ்தான் போட்டீங்கன்னா இன்டர்நெட்ல போட்டாலே உங்களுக்கு வரும்.
கள்ளக்குறிச்சி மேட்டர் ஜூம் இன் பண்ணுங்க.
இதெல்லாம் நடக்கிற பாதிப்பு எல்லாமே முக்கால்வாசி இந்த மாதிரி அரசுல எங்க இந்த காங்கிரஸ் கூட்டணியோட அரசாங்கம்லாம் நடக்குதோ அங்கதான் இந்த இதெல்லாம் அதிகமா நடக்குது. பாதிக்கப்பட்டவங்க பல பேர், இத பெரும்பாலானவங்க இந்த பட்டியலினத்தை சேர்ந்தவங்க தான். அங்க எங்க அவங்க சமூக நீதி தாராங்கன்னு தெரியல. வெறும் வாக்கு வங்கிக்கு மட்டும் வாங்கிக்கிறாங்களா என்னங்கிறத மக்கள் இப்போ தீர்மானிக்கணும். மக்கள் பார்க்கணும். மக்கள் விழிப்புணர்வு வரல அப்படின்னா எதுவும் பண்ண முடியாது. அவங்க திருப்பி திருப்பி யாருக்கு வாக்களிக்கணுமோ அவங்க 4 காசை வாங்கிட்டு போய் வாக்களிச்சாங்கன்னா திருப்பி அவங்கதான் பாதிக்கப்படுவாங்க.
கண்டிப்பா.
என்ன பண்ண முடியும்?
அதுக்காக தானே இப்ப வந்து வித்தியாசமா வந்து ஒரு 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 இதுல அடிச்சுட்டு போறாங்க. பைசாவை வாங்க வேண்டாம் அப்படின்னு மனசாட்சி உறுத்துது அப்படின்னு. என்ன அது கிடக்கு.
இல்ல மனசாட்சியில ஒருத்தல காசு வாங்கலைன்னா அடுத்தது ரவுடிசம் வரும், மிரட்டி.
இல்ல இல்ல, அதுக்குதான் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு போய் ஓட்டு போட்டு வந்துடுறது. ஓகே, சோ எனிவே டாக்டர் பத்மபிரியா, நீங்க எப்படி பாக்குறீங்க இதை? ஓகே, கள்ளக்குறிச்சியில தலித்துகள் யாருமே சாகலையா?
நீங்க சொன்ன மாதிரி அங்க ஏழை தலித் ஜனங்க இறந்து போகும்போது அவங்க பணத்தை கொடுத்து மறைக்கிறாங்க. அவங்க தவறுகளை திமுக அரசு எங்க பார்த்தாலும் காம்பன்சேஷன் கொடுத்து ஜனங்களோட உயிருக்கு வேல்யூ இல்லாத போயிடுது. ஜஸ்ட் பணத்தை கொடுத்து கொடுத்து அவங்க க்ளோஸ் பண்ணிடுறாங்க மேட்டர்.
இல்ல, திருமாவளவனை பத்தி பேசுங்க.
இங்க
திருமாவளவனை பத்தி பேசுங்க. திருமாவளவன் தலித்தோட மசாயான்னு சொல்லிட்டு ஏன் கள்ளக்குறிச்சியில ஏன் வந்து தலித் சாகவே இல்லையா கள்ளச்சாராயம் குடிச்சு?
இவருக்கு ஆம்ஸ்ட்ராங் பணம் இவர்
ஏன் இந்த ஆள் பேசவே இல்லை?
அதான் கண்டிப்பா அதுதான். அவர் உண்மையான ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் தலித்ஸ் கிடையாது. தொல் திருமாவளவன் அரசியல் ரீதியா ஒரு அரசியல்வாதி தான், முழுக்க முழுக்க அரசியல்வாதி தான். தலித்களோட ரெப்ரசன்டேட்டிவும் கிடையாது, தலித்களுக்கு நல்லதும் பண்ணணும்னு நினைக்கிறவரும் கிடையாது. அவருக்கு அந்த மாதிரி ஒரு நடிப்பு தான். நான் தான் தமிழ்நாட்டுல தலித்களை காப்பாத்துறதுக்கு நான் தான் இப்ப வந்திருக்கேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான் தான் வந்து எல்லாரையும் காப்பாத்துவேன், தலித்களுக்கு நான் தான் பாதுகாப்புன்னு சொல்றாரு. இப்ப ஏன் ஆவேசமா பேசல? கள்ளக்குறிச்சி சமயத்திலயும் அவர் தலித் குடும்பத்துல என்னெல்லாம் பாதிப்புன்னு அதை பத்தி அவர் ஒன்னும் சொல்லல. அதே போல இப்பவும் அவர் வந்து ரொம்ப ஒரு வழ குழ ஒரு மாதிரி ஒரு பயத்தோட தான் பேசுறாரு.
ஆனா ஒரு விஷயத்தை நான் வந்து கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா அங்க இறந்ததுல ஓகே 99% பேரு கள்ளக்குறிச்சியில பிராமின் கிடையாது. 99% பேர் சத்திரியன் கிடையாது. 99 பேர் வைசிய கிடையாது. ஏன் வந்து தலித்தை பத்தி பேசல? நீங்க என்ன நினைக்கிறீங்க? பாவம் இவரை பாருங்களேன் டாக்டர் விஜய், இவரோட நிலைமை ரொம்ப மோசமான நிலைமை. அதான் வெளில இருந்து பார்த்தா இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அதான் போலீஸ் வந்து புடிச்சிட்டு போன இது கைதிகள் வந்து உண்மையான கைதிகள் இல்ல அப்படின்னு பரபரப்பா செய்தி அதை போட்டாக்கா இவர் எதிர்க்கிற மாதிரி தெரியுமா? ஆனா இவர் பாஸுக்கு போன போன் கால் என்ன?
நீங்க இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல, அந்த கள்ளக்குறிச்சியில வந்து இறந்தவங்க பெரும்பாலானவங்க பிராமணர் கிடையாது, மீதி சமூகம் கிடையாது, அப்போ இந்த பட்டியலினத்து சமூகம் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. இங்க நாம வந்து ஒரு விஷயத்த தெளிவுபடுத்தணும். நான் வந்து ஆரம்பத்துல மனு தர்ம சாஸ்திரத்தை தொட்டேன். இப்போ அது வந்து ஜஸ்ட் இவங்க சொன்ன வருஷம் தான் சொன்னேன். உண்மை என்னன்ட்டு நாம பார்க்கணும். 1870க்கு அப்புறம் இந்த இந்த ஜாதி பட்டியலினத்துல வருதுன்ட்டு யார் கொண்டுட்டு வந்தது? ஏன் அப்படி கொண்டுட்டு வந்தீங்க? That is our first question. Britishers கொண்டுட்டு வந்தப்போ இந்த இந்த ஜாதி உயர் ஜாதி, இந்த இந்த ஜாதி கீழ் ஜாதின்ட்டு யார் உங்களுக்கு உரிமையை கொடுத்தா இப்படி கொண்டுட்டு வர்றதுக்கு? அது நம்ம ஹிந்து சமாஜ்ல அப்படி கிடையாது. வர்ணா முறை வேற, ஜாதி வேற.
நம்ம இத பத்தி நம்ம
இந்த இந்த ஜாதி, இந்த இந்த வர்ணா, இந்த இதுதான் வந்து வேறு. இந்த மாதிரி கொண்டுட்டு வந்தனாலதான் இன்னைக்கு ஒரு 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 சில ஜாதிகள் எல்லாம் நீங்க வந்து ஒடுக்கப்பட்டவங்க ஒடுக்கப்பட்டவங்க ஒடுக்கப்பட்டவங்கன்னு சொல்லி அவங்கள இன்னும் ஒடுக்கப்பட்டவங்களாவே வச்சிட்டு இருக்காங்க.
டாக்டர் விஜய் கண்டிப்பா, கண்டிப்பா. டாக்டர் விஜய், நம்ம மனு தர்மத்தை பத்தி தனி வீடியோ பண்ண போறோம். ஓகே. ஆனா இப்ப வந்து சொல்லுங்க, இப்ப ஏன் வந்து எவ்வளவு தலித்துகள் இறந்தாங்க?
இல்ல இங்க வந்து அதை டச் பண்ணிட்டு இப்ப நான் சொல்றேனே,
ஓகே, எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர் இறந்தாங்க? ஏன் இவங்க வந்து எப்போதும் வந்து இவ்வளவு தலித்து உயிர் போச்சு, இவ்வளவு இந்த உயிர் போச்சு அப்படிலாம் சொல்றாங்க. ஏன் கள்ளக்குறிச்சியில வந்து திருமாவளவன் வந்து ஏன் வந்து போடல? இது மாதிரி வந்து இவ்வளவு தலித்து உயிர் போயிருக்கே, இவர் கட்சி வந்து யாருக்குமே காம்பன்சேட் பண்ண மாதிரி தெரியல. டாக்ஸ் பேயர் மணில இருந்து இவர் கொடுத்த 10 லட்சம் அவார்டு. ஓகே, அதை தவிர இவர் எந்த போராட்டமும் பண்ண மாதிரி தெரியல. பேசாம இருக்கார். பாசுக்கு கிட்ட கெட்ட பேர் வாங்காம 2 சீட்டு வாங்கலாம், 1 சீட்டு வாங்கலாம். நீங்க அதை பத்தி
ஏன்னா அவங்க ஏழை தலித்கள் இல்லையா? பணத்தை வாங்கி குடுத்துட்டா அவர் முடிஞ்சு போச்சு கேஸ். ஏழைகளுக்கு அவங்களுக்கு வந்து வேல்யூ இல்லாத அப்படி பண்ணிருக்காரு.
ஆனா அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்?
இது
அவங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? அவங்களுக்கு தான் 10 லட்சம் கிடைச்சிருச்சு.
அதுதான். சோ இதே திரு ஆம்ஸ்ட்ராங் வந்து இந்த ஒரு டெத்ல வந்து அவ இந்த மாதிரி அரசியல் பண்ண முடியல.
இவருக்கு
அவங்களுக்கு இப்போ இதே சாதாரண ஒரு தலித்தா இருந்தாங்கன்னா பணத்தை கொடுத்து மூடி இருப்பாங்க கேஸ். ஆனா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மிகப்பெரிய மனிதரா இருந்ததுனால இப்போ எல்லாரும் கேள்வி கேட்கறாங்க. என்ன கூலிப்படை நடமாட்டம் இருக்கா தமிழ்நாட்டுல? ரவுடிசம் இருக்கா? என்ன உள்ள என்ன டிப் ஆஃப் the iceberg வெளியில தெரியறது இவ்வளவுதான், உள்ளுக்குள்ள என்ன நடந்திருக்கு? பொலிட்டிக்கல் மர்டரே இல்லைன்னு சொல்றார். வித்தின் ஃபியூ ஹவர்ஸ் சொல்றார் சந்தீப் ராய் ராத்தோர். அவரை டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க. அது எப்படி? இப்ப புதுசா ஒரு கமிஷனர் வந்திருக்காரு. ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லயே வந்து ஒரு பொலிட்டிக்கல் மர்டர் இல்லைன்னு சொல்றாங்களே, எப்படி வந்து அந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வராங்க? ஒரு ஃபியூ ஹவர்ஸ்ல ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் கூப்பிடுறாரு ஒரு சென்னை போலீஸ் கமிஷனர்.
இது என்ன கூலிப்படைன்னு என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டுல கூலிப்படையோட இது எப்படி இருக்கு?
ஆமா, கண்டிப்பா இது வந்து ஒரு சாதாரண யாரை கேட்டாலும் இது பொலிட்டிக்கல் மர்டர் மாதிரி தான் தெரியறது. வெளியில வந்து அது எப்படி சொல்ல முடியும்? ஒரு வித்தவுட் இன்வெஸ்டிகேஷன், கம்ப்ளீட்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ணாத அதிகமா I'm ruling out political murder ஆங்கிள்னு சொல்றாரு போலீஸ் கமிஷனர். எந்த அடிப்படையில ஒரு ஃபியூ ஹவர்ஸ்க்குள்ள எப்படி சொல்ல முடியும்? ஒரு எவ்வளவு பெரிய போலீஸ்
அவர் அது மாதிரி பேசுனதுக்கு தான் அவரை வந்து நியாயமான திராவிட அரசு வந்து டிரான்ஸ்பர் பண்ணிடுச்சுல.
அது டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்க.
அப்புறம் என்ன உங்களுக்கு வருத்தம்?
அது டிரான்ஸ்பர் பண்றதுனால என்ன ஆகுறது? அந்த மாதிரி தானே பண்றாங்க. கள்ளக்குறிச்சியிலயும் அப்படிதான் இருக்கிற லோக்கல் போலீஸ் அபிஷியல்ஸ் டிரான்ஸ்பர் பண்றது, சஸ்பெண்ட் பண்றது, அதனால திருப்பி அவங்களோட ஆட்களே கொண்டு வந்து வைக்கிறது, இதுதானே பண்ணிட்டு இருக்காங்க. சோ இதுக்கு இன்னும் டீப்பர் என்கொயரி வைக்கணும். இன்ஃபேக்ட் நான் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறேன் த்ரூ your channel, ஒரு commission of enquiry regarding the situation of Dalits in Tamil Nadu, specifically இந்த ஒரு murder of the state president of BSP, which is a national party. அது வந்து ஒரு கமிஷன் ஆஃப் என்கொயரி கான்ஸ்டிடியூட் பண்ணும் under the chairmanship of our first Dalit president of India Shri Ramnath Kovind ji. அவரே எடுத்து இதை கையில எடுத்தாதான் நம்ம ஜனங்களுக்கு நியாயம் கிடைக்கணும். எந்த சமுதாயம் சேர்ந்தவங்களா இருந்தா நியாயம் கிடைக்கணும்.
கண்டிப்பா. அதோட இல்லாம உங்க லைன்ல தான் வந்து மாயாவதி பேசியிருக்காங்க.
ஆனா
மாயாவதி சொல்றாங்க, எங்களுக்கு ஸ்டேட் போலீஸ் மேல நம்பிக்கை இல்ல, சிபிஐ என்கொயரி வேணும்.
சிபிஐ வேணும்.
சிபிஐ வரணும்னு சொல்லியிருக்காங்க.
இது பிளஸ் ஒரு தனி ஸ்பெஷல் கமிஷன் ஆஃப் என்கொயரி. ஏன்னா இது வந்து பார்த்தா இது ஒரு டிப் ஆஃப் the iceberg மாதிரி தான் தெரியுது. நிறைய கொடுமைகள் நடந்துட்டு இருக்கு.
அது நம்ம வந்து ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான். ரூரல் ஏரியாஸ் இன்னும் தமிழ்நாட்டுல தலித்களுக்கு அகேன்ஸ்டா அநியாயங்கள் நடந்துட்டு இருக்கு. என்ன தமிழ்நாட்டுல ஆக்சுவலி நடந்துட்டு இருக்குன்னு ஒரு கிரவுண்ட் ரிப்போர்ட் கேட்டு அதை வந்து கமிஷன் ஆஃப் என்கொயரி வைக்கணும். அது சேர்மனா நம்ம முன்னாள் ஜனாதிபதியே இருந்து, ஏன்னா அவர் தலித் பிரசிடென்ட், அவருக்கு அதனால தெரியும், கஷ்டத்தெல்லாம் தெரியும்.
ஃபேண்டாஸ்டிக்.
அதனால எந்த விதமான கொடுமைகளும் இந்த 21st செஞ்சுரியில இருந்துட்டு யாருக்குமே எந்த அதர்மமும் நடக்கக்கூடாது, அநியாயம் நடக்கும். எந்த சமுதாயம் சேர்ந்தவங்களா இருந்தாலும், அதுவும் பல செஞ்சுரிஸ் ஆஃப் அப்ரேஷன் அண்ட் கஷ்டத்தை பட்டிருக்காங்க தலித்கள். அது உண்மைதான், ஒத்துக்க வேண்டிய விஷயம் தான். எதுவுமே நடக்கல, அவங்க எதுவுமே கஷ்டமே படலைன்னா சொல்ல முடியாது. அதனால நியாயம் கண்டிப்பா எல்லா சமுதாயமும் கிடைக்கணும். Specifically Dalits of Tamil Nadu and India எல்லாருக்குமே நியாயம் கிடைக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அதுக்கு ஒரு என்கொயரி கமிஷன் வைக்கணும்.
கண்டிப்பா. அம்மா, டாக்டர் விஜய், உங்களுக்கு லாஸ்ட் 30 செகண்ட்ஸ்மா, your word, we are closing. Yeah.
இப்போ வந்து நான் சமீபத்துல அவரு ஏர்போர்ட் மூர்த்தி அவரோட ஒரு பேட்டியை கேட்டப்போ அவர் வந்து ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ கேட்டு ஒரு கேள்வியை கேட்கிறாரு. என்னன்னா ஜனவரி 1ல இருந்து ஜூன் 12 வரைக்கும் இந்த வருஷம் 2024 தமிழ்நாட்டுல 492 கொலைகள் நடந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்து லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து டைரக்டா சிஎம் கண்ட்ரோல்ல தான் இருக்குது. இது வந்து ஸ்டேட் சப்ஜெக்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட், அதனால மாநிலத்தோட முதலமைச்சர் தான் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப நமக்கு இன்னொன்னு வந்து என்ன அப்படின்னா, இன்னொரு சின்ன ஒரு கோரிக்கை மேடம் சொன்னாப்ல, இத ஒரு கமிஷன் வச்சு இந்த தலித்ஸ் அவங்க படுற கஷ்டத்தை அவங்கள எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறத ஒரு கான்கிரீட் பிளானை கொண்டுட்டு வந்து இந்த 75 இயர்ஸ், இந்த 70 இயர்ஸா நம்ம பண்ண முடியாததை இனிமேல் ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் டார்கெட்டை வச்சு அவங்கள முழுமையா மேம்படுத்தி அவங்கள அந்த ஷெட்யூல் காஸ்ட்டுங்க அந்த நம்ம சமுதாயத்துல ஷெட்யூல் காஸ்ட் அப்படிங்கிற இதே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளா இருக்கு. When we are talking about equality, why should we have this classification? எதை பேஸ் பண்ணி இந்த காஸ்ட் வந்து நீங்க கொண்டுட்டு வரீங்க? அப்போ அவங்கள ஏன் மேம்படுத்த முடியல? எஜுகேஷன் அவங்களுக்கு கம்மியா, சம்பாதிக்கிற முறை கம்மியா, மாரல் எஜுகேஷன் கம்மியா, சோசியல் எஜுகேஷன் கம்மியா, என்ன பிரச்சனை அப்படிங்கறத really it has to be worked out and then uplifted. In 75 years, 70 இயர்ஸ்ல நம்ம வந்து அப்லிஃப்ட் பண்ண முடியல சில சமுதாயங்களை அப்படின்னா நம்மளோட education system had been a failure. நம்ம கான்ஸ்டிடியூஷன் வந்து எஃபெக்டிவா ஒர்க் பண்ணலன்ட்டு அர்த்தம். கான்ஸ்டிடியூஷன் ப்ரொவிஷன்ஸ் இருந்தா கூட அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டிய பொறுப்புல இருக்க ஸ்டேட்ஸ் வந்து பண்ணலன்ட்டு தான் அர்த்தம். இதெல்லாம் வந்து மாநிலத்தோட கடமைகள். அவங்க மேம்படுத்தலைன்னா அந்த அந்த இவ்வளவு காலமா இருந்த ஆட்சிகள்லாம் டோட்டல் ஃபெயிலியர்னு தான் நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா.
மக்களுக்காக சமூக நீதிக்காக பண்ணோம்னா இந்நேரம் ஒவ்வொரு தலித்தும் உயர்ந்த பதவியில வந்து எங்களை ஷெட்யூல் காஸ்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணுங்க, நாங்களா இப்போ வெல் ஆஃப் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்கணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அருமையான பாயிண்ட். நீங்க சொன்ன கடைசி பாயிண்டும் வெரி வேலிடான பாயிண்ட். அண்ட் டாக்டர் பத்மபிரியா சொன்னது, ராம்நாத் கோயங்க் முதல் நம்மளோட தலித் பிரசிடென்ட் இந்தியாவுக்கு, அவர் தலைமையில இது கமிட்டியை ஆரம்பிச்சு இதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும். கரெக்டான விஷயம். நண்பர்களே, என்னோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். நீங்க வந்து கண்டிப்பா காமெண்ட் பண்ணுங்க. என்னோட லாஸ்ட் வேர்ட், இதுல வந்து இறந்ததுல, கள்ளக்குறிச்சியில வந்து இறந்ததுல எத்தனை பிராமணர்கள், எத்தனை சத்திரியர்கள், எத்தனை வைசியர்கள், யார் இதுல வந்து ஜாதி வாரியா போனீங்கன்னா யாரு ஜாஸ்தியா இறந்தாங்க? இதை பத்தி ஏன் திருமாவளவன் ஒரு வார்த்தை கூட பேசல? இது என்னோட கேள்வி. நீங்க என்னன்னு காமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது, ஓகே, இது என்ன புத்திஸ்டாக இருந்து கொண்டு கிறிஸ்டியனா மாறவில்லை என்பதால் இவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்ததா? தலித் லீடர் என்று தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் திருமாவளவனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் என்ன ஏன் வந்து இவருக்கு வந்து ஒரு ரெண்டாவது கிளாஸ் ட்ரீட்மெண்ட்? ஓகே, இதெல்லாம் நீங்க வந்து காமெண்ட் பண்ணி சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஒரே ஒரு பாயிண்ட் சொல்லிடுறேன் ஐயா, ஏன்னா இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
அதுவரை சொல்லுங்க.
திரு கே ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட ஸ்பீச்சஸ் வந்து ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடியே நான் கேட்டிருக்கேன். அவர் ரொம்ப தெளிவா பேசுவார், ஒரு நேர்மை இருக்கும், ஒரு நியாயம் இருக்கும், தைரியமா பேசுவார். அந்த மாதிரி வெளிப்படையா பேசுறவர் அவர். எல்லாமே ஒரு ஃபேக்சுவலா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா பேசுறவர். அதனாலதான் அவருக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காங்கன்னு தோன்றது. சோ இது வந்து இது டீப்பர் விஷயம். இதுல வந்து ஜஸ்ட் ஒரு மனிதர் இறந்தது மட்டும் இல்ல, இதுல வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண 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 நிறைய விஷயங்கள் வெளியில கண்டிப்பா வரும். அதனால இத ஒரு ஃபுல் என்கொயரி பண்ணி ஃபுல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். அப்பதான் உண்மை வந்து வெளியில வரும்.
கண்டிப்பா நண்பர்களே, நீங்களும் காமெண்ட் பண்ணி சொல்லுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி டாக்டர் பத்மபிரியா, டாக்டர் விஜயா யாதவ். நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. அதுவரை ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா, ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா.
ஜெய் ஸ்ரீராம்.